ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்க அப்படின்னா திருக்கோஷ்டியூர் மாசி தெப்ப திருவிழா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான திருக்கோஷ்டியூர் மாசி திருவிழாவை பற்றி பார்க்கலாம். அதாவது எப்போ வந்து நம்ம இது இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாசி மகம் அன்று நம்ம விளக்கு எடுத்து அதை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்கள் எதை நினச்சி நம்ம அந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வழிபடுறோமோ அதை வேண்டுதல் வந்து அடுத்த ஆண்டு மாசி மகத்துக்குள்ளே நமக்கு நிறைவேறுங்கிறது ஒரு ஐதீகம். அதை பற்றின டீட்டெயிலானது அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அந்த விளக்கை எப்படி செலுத்தணுங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாசி தெப்பத்திருவிழா எப்போதுங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மாசி மகம் நட்சத்திரமும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைஞ்சு வர்ற நாளில் தான் இந்த தெப்ப திருவிழா நடைபெறும். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா மாசி மகம் நட்சத்திரம் வந்து தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி மூணு இரவு ஏழு இருபத்தஞ்சுக்கு மகம் நட்சத்திரம் தொடங்குறது. முடிகிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாலை, அதாவது இரவு பத்து இருபது வரைக்கும் நமக்கு இருக்கு. பௌர்ணமி தொடங்குறது பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி மூணு மாலை மூணு முப்பத்தி நாலுக்கு தொடங்குது. பௌர்ணமி முடிகிறது பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஆறு மணி வரைக்கும் இருக்கு. அதாவது நமக்கு மகமும் இருக்கணும் பௌர்ணமி இருக்கணுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் சேர்ந்து இருக்கிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி நமக்கு முழுமையாக இருக்குது. அந்த முழுமையாக இருக்கிறனால தான் நம்ம எடுத்துக்கணும். அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மகம் நட்சத்திரமும் பௌர்ணமி இணைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு இருக்கு. நம்ம விளக்கு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நாளில் எடுக்கலாம். அந்த நாள் இரவுல எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவிழா நடைபெற கோவில் பார்த்தீங்க அப்படின்னா சோமிய நாராயணர் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலிருந்து காரைக்குடிக்கு பக்கத்தில் உள்ள திருப்பத்தூருக்கு அடுத்துள்ள திருக்கோஷ்டியூருங்கிற ஊரில் தான் இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா நாராயண மந்திரத்தை ராமானுஜர் வெளிப்படுத்திய ஆலயமாகவும் அதே டயத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல தொண்ணூத்தஞ்சாவது ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. நரசிம்ம அவதாரத்துக்கு முன்பாகவே நரசிம்ம கோலத்தை வந்து பெருமாள் வந்து தேவர்களுக்கு காட்டிய இடமாகவும் இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தல வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிரம்ம தேவரிடம் வந்து வரம் பெற்ற இரண்யகசுபு வந்து தேவர்களை தொடர்ந்து துன்புறுத்திட்டு வந்தாரு. அவனிடம் இருந்து தங்களை காத்தருளும்படி மகாவிஷ்ணுவை வேண்டினர் தேவர்கள். இதையடுத்து திருமால் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இரண்யகசுவை வந்து வதம் செய்வது பற்றி ஆலோசனை நடத்துறதுக்காக தேவர்களை ஒரு இடத்துக்கு அழைச்சாரு. ஆனா தேவர்கள் இரண்யகசுவின் தொந்தரவு இல்லாத இடத்துல ஆலோசனை செய்ய வேண்டும் சொல்லி கேட்டுக்கிறாங்க.
அதன்படி பார்த்தோம் அப்படின்னா திருக்கோஷ்டியூர்ல இருக்கிற சௌமிய நாராயண பெருமாள் தலத்தை தான் தேர்வு செய்தாரு திருமால். அதற்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த கதை இந்த பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா கதம்ப மகரிஷி என்பவர் விஷ்ணுவோட தரிசனம் வேண்டி தவம் இருந்து வந்தார். அவர் தன்னுடைய தவத்திற்கு எந்தவித தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வரம் பெற்றிருந்தாரு. எனவேதான் அந்த இடத்தை திருமால் தேர்வு செய்ததாகவும் சொல்லப்படுது. இரணியகசுவ வதம் பண்றதுக்காக ஆலோசனை நடந்த போதுதான் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியகசுவ தான் வதம் செய்வதை போவதாக தேவர்களிடம் விஷ்ணு தெரிவிக்கிறாரு. இதையடுத்து அந்த அவதாரத்தை தங்களுக்கு முன்பே காட்டியருள வேண்டும் சொல்லி தேவர்களும் சரி கதம்ப மகரிஷியும் சரி கோரிக்கை வைக்கிறாங்க. அதன்படி நரசிம்ம அவதாரத்துக்கு முன்பாகவே இந்த தலத்துல தேவர்களுக்கு தன்னுடைய நரசிம்ம அவதாரத்தை காட்டியருளினார். பின்னர் அவர்களுக்கு நின்ற, நடந்த, இருந்த, கிடந்த என நான்கு கோலங்களையும் காட்டி அங்கு எழுந்தருளியிருக்கிறார் நம்ம சௌமிய நாராயண பெருமாள். காலம் காலமா மாசி மகத்தன்று நடைபெறக்கூடிய விளக்கு வழிபாடுல வந்து நம்மளோட அதாவது அந்த விளக்கை எடுத்துட்டு வந்து நம்ம வேண்டுதல் பண்ணோம் அப்படின்னா, வேண்டுதல் பண்ணி ஒரு விளக்கை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த ஆண்டு மாசி மகத்துக்குள்ள அந்த வேண்டுதல் நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கை, பக்தர்களோட நம்பிக்கை. அது காலம் காலமா இது நடந்துகிட்டு தான் இருக்கு. இது எப்படி பண்றதுங்கிறத பத்தி பார்த்தலாம். அன்றைய தினம், அதாவது மாசி மகமும் பௌர்ணமியும் இணைஞ்சிருக்கிற அந்த இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி நம்ம சனிக்கிழமை அன்று அந்த விளக்கை வந்து நம்ம கோவிலுக்கு போய் வேண்டி நம்ம எடுத்துட்டு வரணும். இப்போ ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், ஒரு ஒரு விளக்கு தான் எடுக்கணுமா அப்படின்னா நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸ்ல கேட்டுகிட்டே இருக்கீங்க. நமக்கு எத்தனை வேண்டுதல் இருக்கோ அத்தனை விளக்குகள் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இப்போ எனக்கு வந்து படிப்பு வந்து நல்ல மார்க் எடுக்கணும், இந்த டென்த் எக்ஸாமில் பப்ளிக் எக்ஸாமில் நிறைய மார்க் எடுக்கணும்னா அதுக்கு ஒரு விளக்கு எடுத்துக்கலாம். அதே டயத்தில் இப்போ திருமணம் நடைபெற வேணும் அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு வந்து திருமணம் நடைபெற வேணும் அப்படின்னா அவங்களுக்கு திருமண தடை விலகணும்னா அதுக்கு ஒரு வேண்டுதல் வச்சு விளக்கு எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நமக்கு எத்தனை கோரிக்கைகள் இருக்கோ அத்தனை விளக்குகள் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதில் விளக்க வச்சுட்டு, அதாவது ஒரு விளக்க ஒரு மஞ்சள் துணியில ஒரு விளக்கு தான் வைக்கணும். நம்ம வேண்டுதல் ஒரு மூணு விளக்கு எடுத்துட்டு போயிருந்தா மூணு விளக்கையுமே தனித்தனியாக வச்சிருங்க. ஒரு மஞ்சள் துணியில விளக்கு, ஒரு ரூபா காயின், அதை வச்சு நீங்க ஒரு பொட்டணமா மடிச்சிருங்க. இதே மாதிரி நீங்க மூணு விளக்கு எடுத்திருந்தீங்க அப்படின்னா மூணையும் தனித்தனி மஞ்சள் துணியில ஒவ்வொரு ரூபாய் காயின் வச்சு நீங்க கட்டி அதை ஒரு பாக்ஸ்ல வச்சு நீங்க இப்போ உங்களால் எப்பப்போ முடியுமோ ஒரு பௌர்ணமி, ஒரு நல்ல நாள், அந்த மாதிரி நாட்கள்ல அந்த விளக்குக்கு வந்து சூட தீபாராதனை காமிச்சிட்டு நீங்க உங்களோட வேண்டுதலை திரும்ப திரும்ப நீங்க வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி சௌபிக நாராயண பெருமாளை நினைச்சிட்டு நீங்க விளக்கு காமிச்சிட்டு, அதாவது தீபாராதனை தீபாராதனையும் சூடம் காமிச்சிட்டு கூட நம்ம ஒவ்வொரு பௌர்ணமிலையும் வழிபட்டுட்டு வந்தாலும் சரி, நமக்கு வந்து அடுத்த ஆண்டுக்குள்ள இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். இப்போ இந்த விளக்கு எடுத்துட்டு வர்றது எப்படி எடுத்துட்டு வரணும் அப்படின்னா, யாராவது வேண்டுதல் நிறைவேறதுக்கு அப்புறம் ஏற்றி வச்சிருப்பாங்க. அந்த விளக்கை வந்து நீங்க வளர வைக்கிறதுனா என்ன பண்ணணும்னா, ஒரு பூவை எடுத்து அந்த விளக்கை அணைச்சிட்டு அந்த விளக்கை எடுத்துட்டு வந்துடுறது. எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும். ஸோ அடுத்து நம்ம வே வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அப்போ அந்த கொண்டு நம்ம எடுத்துட்டு வந்த விளக்கோட சேர்த்து எக்ஸ்ட்ரா நீங்கள் இப்போ ஒன்பது விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ஏற்கனவே கொண்டு வந்த எடுத்துகிட்டு போன விளக்கு, வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன விளக்கு கூட ஒரு எட்டு விளக்கு எடுத்து சேர்த்து, இது வந்து எப்போ சொல்கிறேன் அப்படின்னா அந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறினதுக்கப்புறம். இப்போ இந்த ஆண்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அடுத்த ஆண்டு மாசி மகத்தன்னைக்கு இந்த விளக்கை கொண்டு போய் வச்சு நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வந்துடணும். ஸோ இது மாதிரி அடுத்து நம்ம எடுக்கலாம்னா அந்த தடவையே நீங்கள் வேறு வேண்டுதல் வச்சு நீங்கள் இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வேறு விளக்கு கூட எடுத்துகிட்டு வரலாம். வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஒன்பது விளக்குன்னு இல்லை, மூணு விளக்கோ இல்லை ஐந்து விளக்கோ இல்லை ஏழு விளக்கோ கூட நம்ம ஏற்றலாம். இப்போ சில பேர் வந்து மாசி மகத்தன்று போக முடியல, அடுத்து போனால் எப்படி விளக்கு எடுத்துக்கலாமா, எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போன ஆண்டு வீடியோவில் கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் வந்து போக முடியலை அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அங்கே கோவிலில் ஐயர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து இந்த விளக்குகளை வந்து இது மாதிரி நிறைய பேர் செலுத்துகிற விளக்குகள் எடுத்து வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அந்த விளக்குலேருந்து நீங்கள் ஒன்று நினச்சி வேண்டுதல் வச்சு ஒரு விளக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.